குறிப்பாக சிவ பூஜையிலும் சரி விஷ்ணு பூஜையிலும் சரி இந்த சங்கு என்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அதிலும் சிவ பூஜை செய்பவர்கள் பார்த்தோம்னா தினசரி அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த சங்கிலிருந்து தீர்த்தம் எடுத்து அபிஷேகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிவ பூஜை செய்பவர்கள் சாதாரணமா மிச்சம் ஒரு கிண்டி மாதிரி வச்சுட்டு அதில் அபிஷேகத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த சங்கிலே தீர்த்தத்தினை நிரப்பி அந்த சங்கின் மேல் சந்தனம் குங்குமம் வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த பூஜைகள் அனைத்தும் முடிந்தவுடன், அதாவது சிவ பூஜை சிவனுக்குரிய அபிஷேக ஆராதனைகள் முடிந்தவுடன் அர்ச்சனை எல்லாம் செஞ்சுட்டு தீபாராதனை எல்லாம் பண்ணிட்டு நைவேத்தியம், தூப தீப நைவேத்தியம், அதாவது ஊதுவத்தி காமிச்சு நம்ம வந்து பூஜை அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டோம், ஊதுவத்தி காமிச்சோம், நைவேத்தியம் பண்ணிட்டோம், கற்பூர தீபாராதனை அத்தனையும் முடிந்த பிறகு சிவனுடைய பிரசாதமாக இந்த வலம்புரி சங்கிலிருந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையிலே தெளித்து கொள்ள வேண்டியது. அதாவது சிவ பூஜையின் பொழுது வலம்புரி சங்கிலே தீர்த்தம் நிரப்பி வைத்தால் அது சிவனுடைய தலைமுடி, அந்த ஜட்டாமுடியிலிருந்தே வருகிறது அல்லவா, அந்த கங்கை நீருக்கு ஒப்பானது என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது.